الحمد لله، الحمد لله الذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أحاط بكل شيء علما، وجعل لكل شيء قدرا، وأصبح على الخلائق من نعمته السترا. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لا إكراه في الدين. صدق الله العلي العظيم. قال محمد رسول الله صلى الله عليه وسلم: ألست نفسا، أو كما قال حبيبنا صلى الله عليه وسلم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الكريم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் இங்கு கூடியுள்ள நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய மேலான கிருபையை என்றென்றும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் ஒரு வசனத்தை சொல்கின்றான். அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்தான், அவன்தான் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் உணவளிக்கின்றான், உடையளிக்கின்றான், இருக்க இடத்தை தருகின்றான், எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தான் தருகின்றான். ரப்புல் ஆலமீன், ஆலமீன் என்று சொன்னால் நம்ம எல்லாருக்கும் புரிகிற ஒரு இப்ப இருக்க ஒரு ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்களுக்கு அதை புரிகிற மாதிரி சொல்லணும்னா யூனிவர்ஸ். இப்பொழுது இந்த ஏத்தியஸ்ட், இறை மறுப்பாளர்கள் இவர்களுக்கும் இறைவனே இல்லை என்று சொல்லுவர்களும் அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம்கள், நாம் அல்லாஹ்வை எல்லா விஷயத்திலும் முன்னிறுத்துகின்றோம். இவர்களுடைய கடைசி இடம் எதுவாக இருக்கும் என்று சொன்னால் யூனிவர்ஸ். யூனிவர்ஸ் இதை கொடுக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய காணொலிகளை பார்த்துருப்பீங்க. யூனிவர்ஸ் இதை கொடுக்கும். நீங்க ஒரு யூனிவர்ஸ் யூனிவர்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அவர்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை, பிரபஞ்சம் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் குரானுடைய முதல் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆலமீன் என்று சொன்னால் அகிலம், மல்டி யூனிவர்ஸ்னு அர்த்தம்.
ஒரு யூனிவர்ஸ் மட்டும் இல்லை, ஒரு பிரபஞ்சம் இல்லை, பிரபஞ்சங்கள். அதற்கு அப்படியும் அர்த்தம் உண்டு. ரப்புல் ஆலமீன் என்று சொன்னால் அனைத்து பிரபஞ்சங்களுக்கும் நான் தான் பொறுப்பாளன், நான் தான் படைத்தவன். நீங்க ஒரு காலத்துல இப்படி வந்து நிப்பீங்கன்னு எனக்கு தெரியும் என்று அல்லாஹ் முதல் வசனத்திலேயே இப்படித்தானே ஆரம்பிக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அகிலத்தார்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகும். அப்படித்தான் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான் குர்ஆனோடது. அப்படிப்பட்ட அல்லாஹ் குர்ஆனில் ஒரு வசனத்தை சொல்றான். அல்லாஹுடைய பெருந்தன்மை, தன்னுடைய படைப்புகளிடத்துல அல்லாஹ் காட்டக்கூடிய கருணை என்ன விஷயம்னா, லா இக்ரஹ ஃபித்தீன். இந்த மார்க்கமானது யாருக்கும் கட்டாயம் கிடையாது. அப்படி என்று சொன்னால் ஒரு நம்பிக்கை, islam என்பது ஒரு நம்பிக்கையின் மேலே கட்டமைக்கப்பட்ட ஒரு மார்க்கம். அல்லாஹ் பார்த்ததில்லை, ரசூலுல்லாவை பார்த்ததில்லை, எல்லாமே நமக்கு மறைவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நாம் நம்பி அல்லாஹ் இறைவனாக ஏற்றுக்கொள்கின்றோம். மலக்குமார்களை அல்லாஹ்வுடைய படைப்பு மலக்குகள் என்று ஏற்றுக்கொள்கின்றோம். வானத்தையும் பூமியும் அல்லாஹ் தான் படைச்சான் என்று ஏற்றுக்கிறோம். இது எல்லாமே நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். ஆதாரங்கள் குர்ஆன் முழுக்க இருக்கின்றது. ஆனால் அதையும் தாண்டி நம்முடைய மனதை அதை நம்ப வேண்டும். மனதை நம்பினால்தான் நம்ம அதனால் பின்பற்ற முடியும். மனதால், அதான் islam என்பது அதான் உலமாக்கள் சொல்வார்கள், நாவு வழியா ஒருத்தர் ஈமானை சொல்கின்றார் என்று சொன்னால் அவர் இஸ்லாத்தை ஏற்றவராக நாம் கருத முடியாது. இன்னும் இதுல விளங்குற மாதிரி சொல்லணும், ஈமான் என்பது எதனை கொண்டு ஆரம்பிக்கும் என்று சொன்னால் உள்ளத்தாலும் நாவாலும் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் அவர் முஸ்லீம் ஆகி விடுகின்றார். ஒருத்தர் உள்ளத்தால இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார், நாவு வழியா சொல்லலைனாலும் அவர் முஸ்லீம். ஒருத்தர் உள்ளத்தால இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, நாவு வழியா சொல்கிறார் என்று சொன்னால் அவர் முஸ்லீம் அல்ல, அவர் முஸ்லீம் அல்ல, அவர் ஒரு முனாஃபிக். உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, இந்த மார்க்கம் யாருக்கும் கட்டாயமானது கிடையாது, யாருக்கும் நீங்களுடைய நம்பிக்கையை கட்டாயமாக திணிக்க முடியாது. இதுதான் islam. அன்று 1400 வருஷங்களுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்டு அரபிகளுக்கு ஒரு சம்பிரதாயம் கிடையாது, ஒரு ட்ரெடிஷன் கிடையாது, அவங்களுக்கு ஒரு வழிமுறை கிடையாது. அப்படி சிதறி கிடந்த அரபிகளுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கொள்கையை எடுத்துட்டு வந்து நிற்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை எடுத்துட்டு வந்து அந்த மக்களுக்கு மத்தியில் அதை சொல்லி அதை பிரச்சாரம் பண்ணி ஒரு ஆண்டு அல்ல, இரண்டு ஆண்டு, 23 ஆண்டுகள் எடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபியம் அவங்க வாழும் காலத்திலே அந்த மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் islam அங்க பரவியது. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இன்னொரு ஒரு வசனத்தை சொல்கின்றான். ஒரு மாதிரி அப்படியே இருக்கும், என்னடா இங்கேயும் அங்கேயுமா போதே, எப்படி இருக்குதுன்றது கொஞ்சம் அப்படியே கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நீங்க தெரியும். அல்லாஹ் சொல்கின்றான், அஐத்துலு ஹுவ அக்ரபு லித்தக்வா.
உங்களில் அல்லாஹுக்கு நெருக்கமானவர்கள் யார் என்று சொன்னால் தக்வா உடையவர்கள். தக்வா உடையவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வசனத்தில் இன்னொரு ஒரு அர்த்தத்தையும் வைக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், நீதி. நீதி என்பது முஸ்லிம்களுக்கு மட்டும் உரித்தானதல்ல. நான் முஸ்லீம், நான் இன்னொரு ஒரு முஸ்லீமுக்கு துன்புறுத்தினேன் என்று சொன்னால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான் இப்படி என்று ஒரு முஸ்லீம் சாதாரணமாக நம்பிக்கை கொள்ளலாம். அப்போ ஒரு கேள்வி வரும், நான் ஒரு முஸ்லீமா இருக்கிறேன், முஸ்லீம் அல்லாத ஒருத்தனை நான் துன்புறுத்தினேன்னு சொன்னா அல்லாஹ் சந்தோஷப்படுவானா? அல்லாஹ் அந்த இடத்துல சந்தோஷப்படுவானா? இல்லை. இந்த வசனம் அதைத்தான் சொல்கின்றது. ஐதுலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. எனக்கு அதாவது நெருக்கமானவர்கள் என்பவர்கள், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் என்பவர்கள் தக்வா உடையவர்கள். அந்த தக்வா என்னவென்று சொன்னால், முஸ்லீம் ஆயினும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களாகியும் சரி, அவர் இறைவனே என்று சொல்ல, இறைவனே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களாகவும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீதி வழங்குவது என்பது நம்மீது மீது கடமை. ஒவ்வொரு படைப்பினங்கள் மீதும் கடமை. அது நீதியோடு தான் ஒரு படைப்பினங்களை நடந்து கொள்ள வேண்டும். அவங்களுக்கு இருக்க வேண்டிய அந்த நீதியோடு நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் islam சொல்லுகின்றது. ஆனால் நாம் ஒரு சற்றேறக்குரிய சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து ஒவ்வொரு அந்த சுதந்திரம் கிடைச்சி சுதந்திரமா வாழணும் தான் இந்த நாட்டில் நமக்கு சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வாங்கி தந்தார்கள். ஆனால் சுதந்திரம் கிடைச்ச பிறகு ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு இந்த கம்யூனல் ப்ரொபகண்டா என்று சொல்வார்கள். இரண்டு சமுதாயங்களுக்கு மத்தியில் குழப்பத்தை உண்டு பண்ணி அதில் ஆட்சி அமைப்பது. இதை எல்லோரும் அறிந்து கொள்ள ஒற்றுக்கொள்ள தான் ஆகணும். அப்படிதான் இந்தியா முழுக்க இன்னைக்கு ஆட்சி அமைத்து இருக்கின்றார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனுடைய வெளிப்பாடாக இன்று நம்ம நிம்மதியா இருந்த தமிழ்நாட்டில் கூட ஒரு பிரச்சனை. இதை நாம் ஏன் இதை பேச வேண்டும் என்று சொன்னால், முஸ்லிம்களாகிய நாமும் இதில் சம்பந்தப்பட்டு தான் இருக்கின்றோம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நேத்தெல்லாம் என்ன ஆச்சு. ஒரு மலை, அதில் உள்ள கோவில், அதில் இருக்கக்கூடிய ஒரு தர்கா, அந்த இரண்டு பிரச்சனையில் அந்த இரண்டு இருக்கக்கூடிய ஒரே மலையில் இத்தனை ஆண்டுகளாக அது இரண்டும் இருக்கதான் செஞ்சு இது நாள் வரைக்கும் அதுல ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் வரல. கொஞ்சம் சமீபமாக ஒரு 6 மாதம் 3 மாதமாக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சது. நேற்று ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியது. நீதிமன்றங்களிலும் பிரச்சனையானது, மக்களுக்கு மத்தியிலும் பிரச்சனையானது, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பிரச்சனையானது. இவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறியது. ஆனால் இதற்கு உள்ள இருக்கக்கூடிய நோக்கம் என்பது கலவரம் தான். நீதி ஒரு அவங்களுடைய பிரச்சனையை பற்றி நாம் தெளிவாக, அதாவது நமக்கு உள்ளே போகணுன்ற அவசியம் நமக்கு இல்லை, அது அவர்களுக்குடையது. ஆனால் இரண்டு சமுதாயங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய ஒரு தாற்பயமாக இருக்கின்றது. எப்படி ஒரு உதாரணத்திற்கு சொல்லலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்க. ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவுடன் ஏற்கனவே அங்க இருந்தவர்கள் யூதர்களும் கிறிஸ்துவர்களும் அங்கதான் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகின்றார்கள். அந்த நேரத்தில் அசாத் இப்னு ஜராரா அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய அந்த நேரம் அவர்களும் வஃபாத்தாகி விட்டார்கள். மதீனாவுடைய தலைவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் ஆகிறாங்க. ஆகும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனிமே இது முஸ்லிம்களுடைய ஊரு, முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லல. லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுடையது, என்னுடைய மார்க்கம் என்னுடையது, நீங்களும் இந்த இடத்தில் இருக்கலாம், நானும் இந்த இடத்தில் இருக்கலாம், உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நாம் மதத்தால் அவர் அஹ்லுல் கிதாபு என்று சொல்வார்கள், யூதர்களும் கிறிஸ்துவர்களும் தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறோம், அது நம்மளுடைய நம்பிக்கையின். ஆனால் மனிதர்கள் என்ற அடிப்படையில் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீதியோடு ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செக்குலரிசம் பேசினது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதுக்கு பேர் தான் செக்குலரிசம். எல்லா மதங்களும் இருக்கும், எம்மதமும் சம்மதம் என்பது இஸ்லாத்தினுடைய கொள்கை கிடையாது. மாறாக எல்லா மதக்காரங்களும் சேர்ந்து ஒரு பகுதியில் வாழ்வது அதான் செக்குலரிசம். இத்தனை நாளாக இந்த நாடு இப்படிதான் இருந்தது. அங்கு ஆரம்பித்தது, இந்தியாவுடைய உச்சியில் ஆரம்பித்தது, இன்று கீழ்வரை வந்துவிட்டது. ஒண்ணு ஒன்னா நம்மளும் இதை பார்த்துக்கொண்டே முஸ்லிம்களாகிய நாம் இதில் எதை கவனிக்க வேண்டும்? முஸ்லிம்களாகிய நாம் யார் எதை செய்த பொழுதிலும், யார் எப்படி குழப்ப போதிலும், குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு போதிலும் நமக்கு நம்முடைய ஷரியத் சரியாக இருக்கும். முதலில் நாம் இரண்டு விஷயங்களை அணுக வேண்டும். ஷரியத்தின் பால் நாம் மக்களுக்கு நம்ம கரெக்டா இருக்கிறோமா, ஷரியத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் பின்பற்றி நாம் வாழ்கின்றோமா என்ற ஒரு செய்தி. இரண்டாவது, அதே ஷரியத்தை பின்பற்றி மற்றவர்களுக்கும் நாம் நீதியை செலுத்துகின்றோமா, இதை நாம் பார்க்க வேண்டும். எல்லாரும் சண்டை போடுறாங்க, எல்லாருமே அங்க போறாங்க, எல்லாருமே போராட்டம் பண்றாங்க அப்படின்ற ஒரு முஸ்லீம் இப்படி செய்யக்கூடாது. நமக்கு ரப் இருக்கின்றான், நமக்கு மறுமை இருக்கின்றது, நாளைக்கு அல்லாஹ் நம்மளை கேள்வி கேட்பான், இதை ஏன் செஞ்ச, இதை ஏன் செய்யல என்று கேள்வி இருப்பான். அல்லாஹ் நமக்கு சிந்திப்பதற்காக தான் அறிவை கொடுத்திருக்கின்றான், சட்டத்தையும் கொடுத்திருக்கின்றான். அப்படி இருக்கையில நாம் நம்ம சுத்தி இருக்க ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும்னா கூட நம்ம யோசிக்கணும். இதை நாம் ஷேர் பண்றோமே, இதனால நல்லதா கெட்டதா, இதனால பிற முஸ்லீமுக்கு நல்லது ஏற்படுமா, முஸ்லீம் அல்லாதவருக்கு நல்லது ஏற்படுமா, இல்லை முஸ்லீமுக்கும் சரி இல்லை முஸ்லீம் அல்லாதவருக்கும் தீமை ஏற்படுமா என்ற அந்த விஷயத்தை கூட நம்ம யோசிக்கணும். யோசித்து தான் அந்த விஷயத்தை செய்யணும். இப்படி இருந்தோமே என்று சொன்னால் எத்தனை குழப்பக்காரர்கள் வந்த பொழுதிலும், அவர்களால் குழப்பத்தை ஏற்படுத்த முடியும். அந்த குழப்பத்தினால் அவர்கள் தான் அழிவார்கள். நடுநிலையாளர்களும் சரி, அல்லாஹுவை ஈமான் கொண்ட முஸ்லீம்களும் சரி, அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. எனவே கண்ணியமானவர்களே, நாம் முஸ்லீம் இடத்திலும் சரி, முஸ்லீம் அல்லாத இடத்திலும் சரி, நீதியோடு நேர்மையோடு அல்லாஹுக்கு பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் ஹுத்பாவை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ் الحمد لله الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أحاط بكل شيء علما وجعل لكل شيء قدرا وأصبح على الخلائق من نعمته سترا. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله. قال الله تعالى مخبرا وآمرا: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك. أما بعد. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மதத்தாரிடத்திலும் பிறர் மார்க்கத்தை உடையவர்களிடத்திலும் எப்படி நடந்தார்கள், நாம் எப்படி இருக்க வேண்டும், நாம் என்னென்ன செய்கின்றோம், அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நாம் முதல் குத்பாவில் பார்த்தோம். ஆனால் யதார்த்தத்தில் முஸ்லிம்கள் எப்படி இருக்கின்றார்கள், முஸ்லிம்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்று சொன்னால், நாம் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் முஸ்லிம்கள் இருப்பார்கள். நீங்க சாதாரணமா ஒரு 10 முஸ்லீம்கள் எடுத்துக்கொண்டு, நேற்று ஒரு பிரச்சனை நடந்தது, நேற்று ஒரு நம்ம சுற்றி உள்ள ஒரு பகுதியில் ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குது. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டா, அவருடைய பிரச்சனையை தான் அவர் பெரிதாக பேசிக் கொண்டிருப்பார். எனக்கே இவ்வளவு பிரச்சனை இருக்குதுங்க, நான் எங்கங்க இந்த பிரச்சனையெல்லாம் ஃபாலோ பண்றது? எல்லா தனி மனிதனுக்கும் பிரச்சனை உண்டு. அல்லாஹ் தனி மனிதனுக்கு பிரச்சனை இல்லாமல் வைப்பதே இல்லை. அவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதில்லை. பள்ளிவாசல் பக்கம், மலைக்கு கூட பள்ளிவாசல் பக்கம் வரமாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் இருக்கும் பொழுது முஸ்லிம்களை சார்ந்தான ஒரு பிரச்சனை ஒன்று நடக்கின்றது என்று சொன்னால், நம்ம யதார்த்தமா போயிட்டு இது என்னங்க, என்ன விஷயம் இது நடக்குதுன்னு கேட்டா, எனக்கு தெரியலங்க, ஏதோ சும்மா வந்துச்சு. இல்ல அது சம்மந்தப்பட்டு நம்ம ஷேர் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம ஷேர் பண்ணணும்னு தெரிஞ்சா அதை ஒரு ஷேர் பண்றாங்க ஒரு இதுல, அது கூட பார்க்க மாட்டாங்க. இப்படி இருப்பதனால் என்ன ஆகுது என்று சொன்னால், ஒண்ணு முழுசா தெரியாம ஒரு பிரச்சனை உருவாகிடும், முழுசா தெரியாம ஒரு பிரச்சனை உருவாகிடும். இல்லையே இவர்களுக்கு தெரியாமல் என்ன பிரச்சனை என்ன நடக்காம தெரியாமல் இவர்கள் பாட்டு இவர்களுடைய வேலையை பார்த்துட்டு இருப்பார்கள். இது இரண்டும் நமக்கு ஆபத்தானது. முஸ்லீம் என்று சொன்னால் ஒவ்வொரு முஸ்லீமும் ஒரு தலைவர் தான். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் ஒரு தலைவர் தான். அந்த அவரை சுற்றி உள்ள அவருடைய குடும்பமாக இருக்கட்டும், அவரை சுற்றி உள்ள மஹல்லாவாக இருக்கட்டும், அவர் சுற்றியுள்ள ஒருவருத்தருக்கும் அவர் பொறுப்பாளி. முஸ்லீமுக்கு மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாதவருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள், அல் முஸ்லிம், ஒரு முஸ்லீம் யார் என்று சொன்னால், மன் சலிமன் நாச மின் லிசானிஹி வ யதைஹி. ஒரு முஸ்லீம் யார் என்று சொன்னால், யார் மக்களை, முஸ்லிம்கள் என்றும் ஒரு ரிவாயத் உண்டு, ஆனால் யார் மக்களை தங்களுடைய நாவாலும் தங்களுடைய கையாலும் பாதுகாக்கின்றார்களோ அவர்கள் தான் முஸ்லீம்.
அவர்கள் தான் முஸ்லீம். இந்த விஷயத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன்படியே தான் வாழ்ந்தார்கள். எப்படி ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தாங்க என்று சொன்னால், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அமர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது யூதர்களுடைய ஒரு ஜனாசா அப்படி கிராஸ் ஆகுது. யூதர்களுடைய ஜனாசா கிராஸ் ஆகுது, போறாங்க. பேசிட்டு இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி நிறுத்தினார்கள் பேச்சு. நிறுத்திவிட்டு எந்திரிச்சு நின்றாங்க. எந்திரிச்சு அந்த இடத்துல நின்றார்கள். நின்று விட்டு அமைதியாக நின்றார்கள். அவங்க ஜனாசா போகுது, நீங்க ஏன் ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு நிக்கிறீங்க? ஒரு முஸ்லீமுடைய ஜனாசா போகிற நீ மரியாதைக்கு நீங்க நிக்கிறீங்கன்னா பரவாயில்ல, யூதனுடைய ஜனாசா தானே என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலஸ்த நஃப்சன், அதுவும் ஒரு உயிர் தான், அதுவும் ஒரு உயிர் தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரியாதை செலுத்தினார்கள். நேற்று நடந்த எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தெரியும், அதை நாம் விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இங்க இருக்க எல்லாருக்குமே அது தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் நடக்கும் பொழுதும், அது பலஸ்தீனாக இருந்தாலும் சரி, அது சூடானாக இருந்தாலும் சரி, இல்லை மதுரையாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லீம் ஆகிய நாம் அதற்கு எப்படி ரியாக்ட் பண்றோன்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அது எங்கேயோ நடக்குது, எங்கேயோ நடக்குதுன்னு அதை நம்ம கடந்து போயிடக்கூடாது. எங்க இருந்தாலும் அவர் நம்முடைய சகோதரர்கள். அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இல்லை ரஷ்யா உக்ரைனாக இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, எல்லோரும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். நாம் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். அது நம்ம மீது கடமை. நான் வேணும்னா துவா செய்யலாம், இல்லைன்னா போகலாம் அப்படின்றது இல்லை. நம்முடைய ஒவ்வொரு துவாவும் அல்லாஹ்விடத்தில் கபூலாகும் என்று சொன்னால் அவர்களுக்கு மத்தியில் ஒத்துமை ஏற்படும். ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு ஒரு முஸ்லீமும் பாதுகாவலனாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லீம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அவருடைய சொல்லாலும் அவருடைய செயலாலும் அவர் தலைமை தாங்கக்கூடிய ஒரு பக்குவத்தில் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் முஸ்லிம்களாகிய நாம் நம்மளுடைய இயற்கையை நம்மளுடைய இயல்பையே மறந்து நம்ம பாட்டு வேலை, வீடு, பொருளாதாரம் இப்படியே என்று போய்கொண்டிருக்கும் என்று சொன்னால், நாளைக்கு ஒரு நாள் வருது, டிசம்பர் 6. அந்த பகுதியில் இருக்க அந்த நேரத்தில் ஜென்ரேஷன்ல இருந்தவங்களுக்கு அது என்ன நாளுன்னு தெரியும். சாதாரணமாக ஒருத்தர் இடத்துல நம்ம அழைச்சி கேட்டோம்னு சொன்னா தெரியாது. அக்டோபர் 7 பற்றி கேட்டோம் என்று சொன்னால் தெரியாது. செப்டம்பர் 9 பற்றி கேட்டோம் என்று சொன்னால் தெரியாது. இது எல்லாம் இந்த ஒவ்வொரு நாட்களும் இஸ்லாத்திற்கு விழுந்த ஒவ்வொரு அடிகள். அதற்கு காரணம் வெளியிலிருந்து யாரும் வரல, நாம் நம்மளுடைய மேன்மையும் நம்மளுடைய முக்கியத்துவத்தையும் அப்படியே கிடப்புல போட்டனால அது நடந்தது. பாபர் மஸ்ஜித் இடித்ததாக இருக்கட்டும், ட்வின் டவர் அட்டாக்காக இருக்கட்டும், அக்டோபர் 7 இங்க இருக்க யாருக்காவது அக்டோபர் 7 என்பது ஞாபகம் இருக்குமா என்று கேட்டால் தெரியாது. முதல் முதல்ல பலஸ்தீன் பிரச்சனை ஆரம்பிச்சது அன்னைக்கு தான், 2023. இன்று வரைக்கும் அந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது. எத்தனையோ லட்சம் பேர் இறந்திருக்கின்றார்கள். அது பலஸ்தீனில் நடக்குது, அங்க நடக்குது, இங்க நடக்குது, நம்ம இருந்துடக்கூடாது. எல்லோரும் எல்லா மக்களும் அல்லாஹ்வுடைய படைப்பினம் தான். எல்லாத்திற்கும் அல்லாஹ் நம்மளை கேள்வி கேட்பான், கேள்வி கேட்காமல் இருக்க மாட்டான்.
நீ பார்த்தும் அதற்காக நீ என்ன ஒரு முயற்சி எடுத்த என்பது ஒரு கேள்வி இருக்கின்றது. அதற்கு பதிலாக நாம் முதலாவது நம்ம துவாவை செய்து விட வேண்டும். அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ் எல்லா மக்களும் நிம்மதியா இருக்கணும் என்று துவாவை செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பினால் தான் உலகத்தை ஜெயித்தார்கள், வாளினால் உலகத்தை ஜெயிக்கவே இல்லை. நாம் மீண்டும் மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு மனநிலையிலே இருக்கும் என்று சொன்னால், இவர்கள் எத்தனை குழப்பங்கள் செய்த பொழுதிலும் சரி, இந்த இஸ்லாத்துக்கு எதிராக எத்தனையோ பேர் போர் தொடுத்து உள்ளார்கள், எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்களால் ஒரு காலமும் இஸ்லாத்தை இது பண்ண முடியாது. ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிவிட்டான், இவர்கள் வெறுக்கின்ற நிலையிலே அல்லாஹ் இதை முழுமையாக்குவான், வெறுக்கின்ற நிலையிலே முழுமையாக்குவான். இவர்கள் எந்த நோக்கத்திற்காக செய்தாலும் சரி. ஆனால் முஸ்லிம்களாகி நாம் முஸ்லீமாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தை நாம் உள்ளத்தாலும் நம்முடைய செயல்களாலும் காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருப்போமே என்று சொன்னால் அப்போதான் நம்மளால் இந்த விஷயத்தில் வெற்றி காண முடியும். இல்லை என்றால் இது இப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கும். நமக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம அவேராகவும் இருக்கணும், அதே நேரத்தில் இதற்கான ஆக்ஷன்ஸும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒன்று துவாவாலேயோ இல்லை செயல்களாலேயோ இல்லை இந்த செய்திகளை முழுமையாக தெரிஞ்சு பிறகு இப்படி ஷேர் பண்றதுல எதையாச்சும் ஒன்று செய்யணுமே தவிர அதற்கு குழப்பத்தையும் ஏற்படுத்தி விடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு அவேரோட இருந்தோம் என்று சொன்னால்தான் அடுத்த சமுதாயத்திற்கு இஸ்லாமிய ஒரு முஸ்லீமாக இருக்க மாட்டார், முஸ்லீமுடைய தலைவராக இருப்பார், வழிநடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவமான ஒரு ஆளாக இருப்பார் என்று சொல்லி நான் இரண்டாவது குத்பாவை நிறைவு செய்கிறேன். இன்னல்லாஹ் யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன் வதுக்ருல்லாஹில் அஸீம் யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிபு லக்கும் வல திக்ருல்லாஹி தஆலா அஅலா வ அஸ்ஸு வ ஜல்லு வ தம் வ அக்வா வ அக்பர் வல்லாஹு யஅலமு பிமா தஸ்னஊன்.